வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஜூலை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பதிவில் நான் பார்க்கலாங்க. முதல்ல பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு பின்னாடி குடும்பம், நிதிநிலை, மாணவர்கள், உத்தியோகம், தொழில், இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு, பரிகாரம் என்ன அப்படின்னு லைனாக பார்க்கலாங்க. முதல்ல பொது பலன் எப்படின்னு பார்த்தா, ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமானதாகவும், குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடந்து குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நட்பேரும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கொஞ்சம் ஆரோக்கியம் சம்மந்தமாக கொஞ்சம் இடர்பாடுகள் வர மாதிரி இருக்கும். முதல்ல அந்த 15 நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆரோக்கியத்தில். அதே போல் நீங்கள் பூர்வீகம் சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். வெளியூரில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை சந்திக்கிறது, உடன் பிறந்தவர்களை சந்திக்க போகிறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் தூக்கம் குறைவாகிற மாதிரி இருக்கும். அதே போல் பொதுமக்கள் மற்றும் நண்பர்களுடன் ஒரு சின்ன வாக்குவாதங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் இருக்குங்க. வீடு பராமரிப்பு வேலை, வாகனங்கள் பழுது நீக்கிறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் இந்த மாதத்தில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழில் கூட்டாளி இவங்களால உங்களுக்கு சுப செலவுகள் வர்றது, பிஸ்னஸ்க்கு வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்காக செலவு செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்தபோதுமே பயப்படும்படியே எதுவும் இல்லை. சின்ன சின்ன நலக்குறைகள் தான், அதுக்காக பயக்க தேவையில்லை. அதுக்கு ஒரு முறையான மருத்துவம் எடுத்துக்கலாம். அந்த மாதம் கடன் சுமை சற்று குறையக்கூடிய மாதமாகவும் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். முதல் 15 நாள் உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியான நிலையும், கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்பு, கொஞ்சம் டென்ஷன் இதெல்லாம் உருவாகும். அதே மாதிரி மாதத்தின் இரண்டாம் பாதி உங்களுடைய பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எதிரிகள் வந்து இந்த தொழில் போட்டியாளர்கள், அதே போல் மறைமுக எதிரிகள், இவங்க எல்லாமே வந்துட்டு பெரிய அளவில் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. முதல் 15 நாள் மனசில் ஒரு அச்சுறுத்தல் இருந்தாலுமே மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. இந்த மாதம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு சின்ன சலசலப்பு அப்படிங்கிறது இருக்கும். தம்பதியர்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். அதே வந்து மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஒரு நல்ல புரிதலோட ஒரு அற்புதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான அந்த சிந்தனை, செயல்பாடு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதே போல் உங்கள் அன்பு அப்படிங்கிறது நல்லாவே டெவலப் ஆகிட்டே இருக்குங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நீங்கள் ஒரு சிறியதாக சுற்றுலா, அது வந்து ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், அல்லது வந்து வீக்கெண்டில் ஏதாவது கொஞ்சம் வெளியூர் அப்படியே மைண்ட் ரிலாக்ஸ்க்காக போயிட்டு வரலாங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஒரு சின்னதாக நீங்கள் ஒரு பக்கமாகாத ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு இருக்கணும்னா வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். குடும்பத்தில் மற்ற குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு ஒரு மன அழுத்தங்கள், பதட்டங்கள் இது மாதிரி வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் அப்படியே ஒரு சமநிலையாக குடும்பத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். தவறான வாக்குவாதங்கள், தவறான புரிதல், தேவையில்லாத சண்டை, இது எல்லாமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, அதை புரிஞ்சுட்டு நீங்கள் அந்த இடத்துலேருந்து கடந்து போகிறது, இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்குங்க. ஏன்னா அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா தான் உறவுக்குள் வந்து பெரிய சிக்கல்கள் வராமல் சமாளிக்க முடியும். ஸோ அதனால் வந்து தைரியமாக நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் அதை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாங்க. இந்த குடும்ப உறவு கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த ராகு கேது பூஜைகள் செய்கிறது, ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணுறது, இது ஓரளவுக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யுங்க. இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதத்தில் பண வரவு நன்றாக இருந்தாலுமே செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. பொதுவாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன நஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் அந்த 15 நாள் தான். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணிக்கிறீங்க, இல்லை வெளியே ஏதாவது பெரிய அளவில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாமே சூப்பராக லாபத்தை தரும். முக்கியமாக அந்த ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் பெரிய அளவில் வரும். தேவைப்பட்டால் அதை வந்து நீங்கள் சேமிப்புக்கு பயன்படுத்துகிறதோ, வர்ற லாபத்தை நீங்கள் வந்து நிலம் வாங்கி போடுறதோ நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா மருத்துவ செலவுகள் இந்த மாதம் செய்ய வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால நீங்கள் வர்ற செலவுகள் எல்லாமே வந்து சுப செலவாக மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் வந்து பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக ஆரோக்கியம், உடல் நலம் தொடர்பாக சின்ன சின்ன செலவு வரும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக தயாராக இருங்க. எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறதுனால வருமானத்தில் சின்ன சின்ன தொய்வு ஏற்படுறதுனால நீங்கள் வருமானம் அப்படிங்கிறது ஏதாவது மாற்று வழியில் வேறு ஏதாவது வருமானம் வரதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். ஏன்னா சனி திசை நடக்கக்கூடிய காலம் இருக்கிறனால ஸோ நீங்கள் அந்த வருமானம் வந்து போதுமான வருமானம் இருக்காது. அது எப்படி சமாளிக்கிறது, அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. பட்ஜெட் போட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு செலவையும் பண்ணுங்கள். என்ன வருமானம் வந்தாலும் சம்பளம் வந்தாலுமே ஒரு பட்ஜெட்டுங்கிறது இந்த நடப்பு மாதத்துக்கும் சரி அடுத்த மாதத்துக்கும் கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் போட்டுங்க, தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆடம்பரம், அதிக ஆசை, இதுக்கெல்லாமே ஆசைப்படாமல் இருக்கிறதே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா சனி திசை நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னும் காலங்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம இப்போ இருந்தே ஒவ்வொரு விஷயமே நம்ம தயாராக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிதிநிலை அப்படிங்கிறத அற்புதமாக நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போக முடியும். இதே தவறு தான் இந்த பட்ஜெட் போடாமல் செய்கிறது. இந்த தவறையெல்லாம் தான் தனுசு ராசி நண்பர்கள் செஞ்சதுனால தான் ஒரு பெரிய முதலீடு இழப்பு, பண இழப்பு, நஷ்டம் இது எல்லாமே ஏற்பட்டுச்சு. அந்த தவறை வந்து நீங்களும் செய்யக்கூடாதுங்கிறனால அதை சொல்கிறேன். ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இரண்டாம் பாதியில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில், வியாபாரத்தில் சூப்பராக இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், ஒரு பெரிய அதிர்ஷ்டம் போலவே உங்களுக்கு தெரியும். அதனால் அதை வந்து பக்குவமாக நீங்கள் சேமிப்பில் கொண்டு வந்துடுங்க. இந்த நிதிநிலை வந்து நல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமுமே வந்து சனி பகவான் வழிபாடு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்கிறது, இதெல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. வேலைக்கு வெளியே போகிற நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் தொழில் சூப்பராக இருக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு புது புது யோசனைகளை சொல்லுவீங்க. உங்கள் பாஸுக்கு, உங்கள் மேனேஜருக்கு, இல்லை கூட வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணால் அது பெட்டராக இருக்கும், அந்த மாதிரி நிறைய ஐடியா கொடுப்பீங்க. இந்த காரணத்தினால நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு தனியான ஒரு மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டு அப்படிங்கிறது எல்லாமே என்னது நல்ல பேராக இருந்தாலுமே இப்போ எடுத்தோடனே அந்த பணி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் மோஸ்ட்லி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நல்ல காரணத்துக்காக எனக்கு உடனே சம்பள உயர்வு வேணும், இதுக்குண்டான சரியான பணம் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் கடமையை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்காக கிடைக்குங்க. தொழில் மூலமாக உங்களுக்கு பண வரவு சுமாராக இருந்தாலுமே பிற்காலத்தில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த மாதம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு சக பணியாளர்கள் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள், எதிர்ப்புகள் வர மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய எச்சரிக்கை உணர்வால் திறம்பட நீங்கள் அதை கையாண்டீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக அந்த காலகட்டத்தை அருமையாக கடந்து கொண்டு வந்துடலாம். தொழில் சார்ந்து உங்களுடைய திறமையை வளர்த்துக்குங்க. யாரும் எதுவும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் உங்கள் முன்னேற்றத்துக்காக சில யோசனைகள் வந்து நீங்கள் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த மாதம் உங்களுக்கே ஒரு நல்ல ஐடியா வரும் அப்படிங்கிறனால அவங்க சொல்கிற யோசனை உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா இல்லை அது உங்கள் பேரை கெடுக்குமா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இந்த மாதம் ஒரு புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக நீங்கள் பெரிய அளவு டெவலப் ஆகிறதுக்கோ அல்லது புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, அதோட உங்களுடைய திறமை, இது எல்லாம் மேம்படுத்துறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ட்ரைனிங் மாதிரி போகிறதோ இல்லை நீங்களே வந்து செல்ஃபாக ஒரு வந்து உங்களை நீங்களே ட்ரெயின் பண்ணிக்கிறதோ இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. வேலை செய்கிற இடத்துல இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதில் ஏதாவது தப்பு தண்டா இருக்கா அதையும் பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக கையாளுங்க, தொலைச்சிடாதீங்க. ஏன்னா முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தொலைஞ்சி அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அவப்பெயர் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் என்ன உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறாங்களோ அவங்களோட உதவியோடு நீங்கள் திறமையாக நீங்கள் வேலை செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெட்டரான மாதமாக இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு வேலை மாற்றத்துக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஜூலை மாதத்தில் இருக்குது. ஸோ அதனால் எங்கே வேலை மாற்றல் கிடைச்சாலுமே முடிஞ்ச அளவுக்கு பக்கமாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கான மனத்தெளிவு, கவனம் வேணும். அதே நேரத்தில் இந்த மாதம் நீங்கள் போதுமான தூக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் பொதுவாகவே நீங்கள் நல்லா தூங்கி வந்துறீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரம் சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் பிஸ்னஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களோட தொழில் கூட்டாளி உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். தொழிலுக்காக நீங்கள் நிறைய செலவுகள் செய்ய வேணும் அப்படிங்கிற மாதிரியான மாதமாக இருக்கும். தேவையில்லாத செலவு ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாமே வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து இப்போ இருந்தால் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். வியாபாரத்தில் ஏதாவது சின்ன சின்ன குளறுபடிகள் நடந்தாலுமே, ஏற்ற இறக்கங்கள் நடந்தாலுமே உங்களுடைய முழுமையான ஒரு திறமை, அதே நேரத்தில் ஒரு துல்லியமான அந்த எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை, இது எல்லாம் நீங்கள் வச்சுட்டு அந்த பிஸ்னஸ் எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான திறமையை வளர்த்துக்குங்க. அந்த யோசனையோடு எப்பவுமே இருக்குங்க.
வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து பயன்படுத்தி கொள்ள தவறாதீங்க. மார்க்கெட்டில் என்ன இருக்குது, இப்போது நம்ம என்ன செஞ்சால் ஜெயிக்க முடியும், எப்படி வியாபாரம் செய்கிறது, இந்த மாதிரியான நுணுக்கங்களை எல்லாம் வந்து நீங்கள் ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸை நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, நீங்கள் வேலைக்கு போகிற ஆஃபீஸில் நீங்கள் தொழிலில் மேன்மை பெறணும் அப்படின்னா, டெவலப் ஆகணும் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே வந்து குரு பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் டெவலப் ஆக முடியுங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் மருத்துவம் சார்ந்து ஏதாவது சின்ன சின்ன செலவுகளை கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக தூக்க பிரச்சனை பெரிய அளவில் இருக்கும். மன அழுத்தம், மன அமைதி இல்லாத போகிறது இதெல்லாமே இருக்கும். ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கத்தால் வயிறு உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே உடல்நிலை உங்களுக்கு சீராக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன வியாதிகள் வந்துட்டு தான் இருக்கும். பெரிய வியாதிகளுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மனசு வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான மன அழுத்தம் இருந்தாலுமே பெரிய வியாதி கண்டிப்பாக இல்லை, சின்ன சின்ன வியாதி தான். அதுலேயுமே வயிறு தொடர்பான கோளாறு வந்து பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது வந்து பார்த்து சாப்பிடுங்க. உணவு கட்டுப்பாடுங்கிறது அவசியமாக அந்த மாதம் நீங்கள் கையாளணுங்க. ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்கள் உடம்புக்கு கொடுத்தீங்கன்னா தான் இந்த மன அழுத்தம், பதட்டம் இது எல்லாமே சமாளிக்க முடியும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னா ரேவதி நட்சத்திர நண்பர்கள் ராகு பூஜை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. அல்லது ராகுக்கு பூஜை நடக்கும்போது நீங்கள் கலந்துக்குங்க. ராகு பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதத்தை ஆரோக்கியம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக சமாளிக்க முடியுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்கள், அதாவது மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வுகளில் வந்து நல்லா வெற்றி வர முடியும். புத்திசாலித்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் விளையாட்டுலேயும் சரி உங்கள் படிப்புலேயும் சரி பெரிய வெற்றிகளை பெற முடியும். வெளிநாடுகளில் வந்து உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறனால அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய மாதமாக இந்த மாதம் இருக்குது ரேவதி நட்சத்திர மாணவர்களுக்கு. நீங்கள் உயர்கல்விக்கு போகிறீங்க அல்லது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறீங்க, இந்த 10th +2 இந்த மாதிரி எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அமைதியாக கவனமாக படிக்க வேணும். என்ன நோக்கத்துக்காக படிக்கிறோம் அப்படிங்கிறத படிச்சுக்குங்க. அப்பா அம்மா கஷ்டத்தை உணர்ந்துட்டு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா பெரிய வெற்றியை பெற முடியும். அதே நேரத்தில் இந்த கல்வியை முடிச்சதுக்கப்புறம் இந்த சனி திசை முடியும் காலத்தில் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை வாய்ப்பை பெறுவதற்கும் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து கண்டிப்பாக சனி பகவான் மாணவர்களுக்கு கொடுப்பார். அப்படிங்கிறனால அதை மனசில் வச்சுட்டு கண்டிப்பாக படிச்சிங்கன்னா பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா ரேவதி நட்சத்திர நண்பர்கள் கண்டிப்பாக சிவபெருமான் வழிபாடு, ஹைகிரீவர் வழிபாடு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சூப்பராக நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் சுப தேதிகள்னு பார்த்தா 3, 4, 5, 10, 12, 13, 19, 21, 30 இந்த தேதிகள் எல்லாமே வந்து சுப தேதிகளாக பார்க்கப்படுது. நீங்கள் நல்ல விஷயம் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தேதிகள் வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த மாதம் நீங்கள் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது, அல்லது உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அவசியமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 14, 15, 16, 23, 24, 25, 27 இந்த தேதி எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் நல்லது செய்கிறதுக்கு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒத்து வராது. ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் உங்கள் திருமணம் சார்ந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதை பற்றி நீங்கள் எதாவது பார்க்கணுன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் நண்பர்களுக்கு இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவுகள் நாம் மறுபடியும் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டிருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.